இந்திராணி களுவாஞ்சிக்குடி, மூன்று வருடங்கள் தலைவலி, ஒரு வருஷம் வலது கால் முழுதும் வலி.
மூன்று வருஷம் தலைவலி. தலைவலிக்குதா இப்போ?
ஓ, தலை
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த தலைவலியை நான் கடிந்து கொள்கிறேன். இந்த தலைவலி இவளுக்குள்ளே இருக்க முடியாது. இப்பொழுது கட்டளை எடுக்கிறேன், லீவ். பாருங்க, தலைவலி இருக்கான்னு.
குறைஞ்சிருக்கு. இல்லை, தலை சுற்றி இருந்த குறைஞ்சி இல்லை.
இல்லை, தலைவலி இல்லை.
ஓ இல்லை.
மூன்று வருஷத்துக்கு பிறகு.
ஆ.
வேறு என்ன சொன்னீங்க?
கால் வலி, வலது கால்.
இயேசுவின் நாமத்திலே இந்த கால்களில் இருக்கிற வலி இந்த நிமிஷத்தோட நீங்குவதாக. I command in Jesus name to leave now. பாருங்க, இப்போ இருக்காண்டு வலது காலில்
கடமுல்.
லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு.
ஓ, போயிட்டு.
ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அடுத்த ஆள் எடுங்க.